ரெண்டாவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது கட்டம். இது முதல் கட்டத்தில் அழைப்பு பணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அதான் சொல்றாங்களே, ஒவ்வொரு விஷயமும் பார்த்தோம்னா ரொம்ப பெரிய விஷயம். அதனால சாம்பிளுக்கு ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் சொல்லிட்டு அப்படியே போயிடுவேன். இப்போ ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே தான் வந்து நமக்கெல்லாம் படிப்புன்னு இருக்கு. ஒரு வலுவான ஒரு கூட்டமைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தியிருக்காங்க, ஜமாத்து. இந்த ஜமாத் எப்படின்னா தனக்கு மத்தியில ரொம்பவும் விட்டு கொடுத்துட்டு போகும். புரியுதுங்களா? ஒரு கட்சிக்குள்ள ஒரு ஒரு தொண்டனும் இன்னொரு தொண்டனும் அடிச்சுக்க கூடாது. இந்த உள்குத்து வேலையில தான் இந்த அரசியல் கட்சி கூட தோக்குறது. இந்த கேண்டிடேட் பிடிக்காத கேண்டிடேட் நிறுத்திடுவான், அவன் வேலை செய்யாமலே தோக்கடிச்சிருவான். இந்த மாதிரியான வேலையெல்லாம் நடக்கும். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெயினாக ஏற்படுத்துறது எப்படின்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அபூபக்கருக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட உஸ்மானு இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு வலுவான பிணைப்பு ஏற்படுத்தினாங்க. அந்த பிணைப்பு நமக்கு எல்லாருக்கும் ஒரு தெரியும். என்ன பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சகோதரத்துவம் ஏற்படுத்தினாங்களா? எங்க வச்சு? மதீனாவில். அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் வச்சு எங்க பண்ணாங்க? மதீனாவில் ஏற்படுத்தினாங்க. ஆனால் மதீனாவில் மட்டும் பண்ணல, மக்காலையும் பண்ணியிருக்காங்க. மக்காவிலேயே ஆரம்ப கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அல் அதபுல் முஃப்ரத் இருக்குல்ல, புகாரி இமாமுடைய புத்தகம், தமிழில் கூட அது வந்திருக்கு. பைஹக்கியில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸு நாலாவது வால்யூமில் இது இருக்கு. அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுபைர் பின் அல் அவ்வாம் அவர்களையும் அப்துல்லா பின் மசூத் அவர்களையும் சகோதரர்களாக ஆக்கி வைத்தார்கள். அப்துல்லா பின் மசூத் யாரு? முஹாஜிர், மக்காவாசி. ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா ஏழு பேர்ல அவரு ஒருத்தர், பத்து பேர்ல அவரு ஒருத்தர். அதே மாதிரி இவர் ஜுபைர், அவர் யாரு? அஸ்வத்துல் முபஷர், அவரும் மக்காவாசி. அப்போ மக்காவாசி மக்காவாசியே என்ன இருக்காங்க? மதீனாவுக்கு வரும்போதே அவங்க சிங்கிள் பர்சன் கிடையாது. அப்போ இது ஒரு விஷயம். அப்போ மக்காவாசி மக்காவாசியை என்ன பண்ணியிருக்காங்க? சகோதரர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு. இது இதே வந்து நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல. மக்கால வந்து இவங்கெல்லாம் இண்டிபெண்ட்டாக இருந்தாங்கன்ட்டு இல்லை, ரெண்டு பேர் ரெண்டு பேர் டீம் தான் இருந்திருக்கு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்கால இருந்த சகோதரர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மதீனால வந்து சகோதரராக இருந்தது யாரு? அபு அய்யூப் அல் அன்சாரி. அபு அய்யூப் அல் அன்சாரி தான் ரசூல்லாவுக்கு அந்த, அதாவது ஒரு முஹாஜிர் ஒரு அன்சாரி டீம் பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி வந்து மதீனாவில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உளுந்தது, அவங்களுடைய பேர் உளுந்தது யாருக்கு அப்படின்னா அபு அய்யூப் அல் அன்சாரிக்கு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருக்கும்போது இங்க ஜுபைரும் இப்னு மசூதும் ஒரு டீமா இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சகோதரர் யாரு அப்படின்னா அபூபக்கர். அதனால தான் அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் பாண்டிங் ஜாஸ்தி.
புரியுதுங்களா? ரசூல்லாவும் அபூபக்கரும் சகோதரராக இருந்திருக்கிறாங்க. இது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபூதாவுதுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். இதெல்லாம் கூட எனக்கே தெரியாமல் இருந்தது. இது நான் நானே எடுத்தேன், இதெல்லாம் அவரு சொல்லலை, வேற ஒரு இதையும் பார்க்கும்போது இதில் கவனத்தில் கிடைச்சது. பார்த்தா இது மக்காவிலேயும் நடந்திருக்கு உங்களுக்கு. ரெண்டு அபு அகமதுல பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்போதாவது ஹதீஸாக இது பார்க்கலாம். இதுக்கு என்ன இது எப்படி அந்த செய்தியில் வருது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அதாவது இவங்க மரணிச்சிடுறாங்க. யாரு? கத்தீஜா ரலியல்லாஹு மரணிக்கிறாங்க. மரணிச்சதுக்கப்புறம் இவங்க போகிறாங்க, ஹவுலா பின் ஹக்கீம் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மறுமணம் பண்ணிக்கலாம் இல்லையா, ரெண்டாவது ஒரு திருமணம் பண்ணிக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாங்க, யாரை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு கன்னி பெண் ஒருத்திங்க இருக்காங்க, அதே மாதிரி வந்து விதவை பெண் ஒருத்திங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு உம்மு சலமா ரலியானோகிட்டையும் ஆயிஷா ரலியானோ பற்றியும் ரசூல்லா கிட்ட சொல்கிறாங்க. சொல்லும் போது தான் நேராக போய் அபூபக்கர்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அபூபக்கரை நற்செய்தி பெறுங்க, அல்லாஹ்வுடைய ரஹமத் உங்கள் வீடு தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ அபூபக்கர் சொல்கிறாரு, நான் எப்படி ரசூல்லாவுக்கு பெண் தர முடியும், நான் தான் அவருடைய சகோதரன் ஆயிடுச்சே. அதாவது அவங்க சகோதரத்துவம் ஏற்படுத்தினது ரசூ இவர் இப்படி தவறாக விளங்கிட்டு அவர் சொல்கிறாரு நான் தான் சகோதரர் ஆயிற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் ரசூல்லாட்ட போய் அவங்க மறுபடியும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர் உங்களுடைய சகோதரராமா, ஆயிஷா வந்து உங்களுடைய சகோதரருடைய மகளாமா, எப்படி கல்யாணம் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க அபூபக்கர் கேட்டார் அப்படின்ட்டு. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, இது இஸ்லாத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட சகோதரத்துவமே தவிர அந்த மாதிரியான சகோதரத்துவம் கிடையாது, மகள் வந்து எனக்கு ஹலால் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது அபூபக்கரும் இவரும் சகோதரருங்கிற மாதிரி அந்த டீம் வந்து இருந்திருக்கு. மக்கால இருந்த நூற்றி சொச்சம் பேரும் ஐம்பது டீமாக பிரிக்கப்பட்டு ஒருத்தரை ஒருத்தர் சகோதரராக்கி ஒரு பிணைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ அதிலே பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது பிரச்சனை வந்து அபூபக்கர் தான் போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவங்கள அடி உத உழுவும் போது அந்த டீமுக்கு கூட வேற ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இவரை நீ கேர் பண்ணிக்கோ, அவரை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ரசூலா அப்படி பிரித்து விட்டுருப்பாங்களா இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்கே பிரச்சனைகள்லாம் வரும்போது அபூபக்கர் தான் போய் போய் காப்பாற்றுறாரு. அப்போ அந்த டீமாக செட் பண்ணதுனால ஒரு ஆளுக்கு இன்னொரு ஆள் கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயமும் இதிலிருந்து பார்க்குது. இங்கே ரெண்டு விஷயம் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பார்த்தீங்கன்னா அபூபக்கர் கூட சகோதரராக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஜுபைர் ரலியல்லாஹு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்துல்லா இப்னு மசூத் கூட சகோதரராக ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த பிணைப்பு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப ஒரு வலுவாக வந்து பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ ஒரு ஜமாத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மத்தியில் கண்டிப்பாக இந்த வந்து அன்பு வந்து இருக்கணும். இது இல்லை அப்படின்னா கூட்டாக சேர்ந்து செய்கிற வேலை செய்ய முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நம்மள்கிட்ட நம்மகிட்ட வந்து ஏன் வந்து இந்த அன்பு இதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்முடைய டார்கெட்டே இது கிடையாது. எது? இந்த அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கணும் அப்படிங்கிற இந்த டார்கெட்டே நம்மகிட்ட கிடையாது. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாம், நம்மகிட்ட இருக்கிற இஸ்லாம் வந்து இண்டிவிஜுவல் இஸ்லாம் தான். இப்போ என்னுடைய மார்க்க விவகாரம் மட்டும்தான் இங்கே இருக்குதே தவிர நீங்களும் நானும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலைன்னு ஒரு இல்லை. கூட்டு திக்கிறாது இருக்க நம்ம, புரியுதா? இந்த இந்த கூட்டு திக்ரு தான் இவனுங்க வச்சிருக்கிறானுங்க. அதிகமாக கூட்டாக சேர்ந்து வேலை என்ன இருக்குது? ஜமாத் தொழுகை, அதுக்கு எதுக்கு சகோதரத்துவம்? போய் நின்னா தொழுகையில் அவன் அவன் தொழுதுட்டு போக போகிறான். இது கிடையாது. இங்கே இந்த இந்த வேலை, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விதை விதைச்சாங்க இல்லையா, இது சும்மா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வெட்டி வேலைன்னு நினைப்போம். ஆனால் நாம் நம் நாம் ஏற்று நடந்துட்டு இருக்கிற இந்த மார்க்கத்துக்கு இது பொழப்ப கெடுக்கிற வேலை தான், தேவையில்லாதது தான். ஏன்னா நம்மளுடைய பார்வை என்ன? ரமலானில் நோன்பு வைக்கிறது, அஞ்சு நேரம் தொழுகிறது, இதுக்கு எதுக்கு இது ஒரு முசீபத்து எக்ஸ்ட்ரா ஒரு இது? இதோடைய விளைவு அவங்க எங்கே பார்த்தாங்க அப்படின்னா பத்ருலையும் உஹதுலையும் அவங்க பார்த்தாங்க. புரியுதுங்களா? இந்த தாக்கம் வந்து எங்கே வேலை செஞ்சது அப்படின்னா பத்ருலையும் உஹதுலையும் அந்த மாதிரியான அகல் போர் இருக்கு இல்லையா, அது வந்து அப்போ வெளிப்பட்டுருச்சு. அதாவது சிரமங்களை சகிச்சுக்கிறது இருக்குல்ல, அந்த டைம்ல தான் இதெல்லாம் வெளிப்பட்டுச்சு. நாம வச்சுட்டு இருக்கிற இந்த இஸ்லாத்துக்கு வந்து இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இது நம்முடைய லட்சியமே இது இல்லைங்கிறதுனால இதோடைய முக்கியத்துவமும் நமக்கு தெரியறதில்லை. அப்போ அதனால வந்து நம்மகிட்ட இதோடைய ஒரு அடி பார்வையை, அந்த அடிப்படையான ஒரு ஐடியாவே நம்மகிட்ட கிடையாது. இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டு இடத்துல சொல்கிறான். மூணாவது அத்தியாயத்தில் நூற்றி மூணாவது வசனத்துலையும் அல்லாஹ் இதை சொல்கிறான். ஒன்பதாவது அத்தியாயத்தில் அறுபத்தி மூணாவது வசனத்துலையும் அல்லாஹ் இதை சொல்கிறான். இன்னும் நீங்கள் எல்லாரும், இது மூணாவது அத்தியாயத்தில், இன்னும் நீங்கள் எல்லாரும் அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அரு கொடுத்த அருட்கொடை நினைத்து பாருங்கள். நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள், உங்கள் இதயங்களிடையே அன்பை ஏற்படுத்தினான். அவனது அருளால் நீங்கள் சகோதரர்களாகவே மாறிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த இடத்துல சொல்றான். அவனுடைய அன்பை வந்து அல்லாஹ் ஏற்படுத்தினான் பிணைப்பு அப்படிங்கிறான். அதே மாதிரி ஒன்பது அறுபத்தி மூணுல மேலும் நம்பிக்கையாளர்களாகிய அவர்கள் உள்ளங்களுக்கு இடையில் பிணைப்பை அவன் உண்டாக்கினான். பூமியில் உள்ள செல்வங்கள் அனைத்தையும் நீர் செலவு செய்தாலும் அவர்கள் உள்ளங்களுக்கிடையே அத்தகைய பிணைப்பை நீர் ஏற்படுத்தியிருக்க முடியாது. ஆனால் நிச்சயமாக அல்லாஹ்வே அவர்களிடையே பிணைப்பை ஏற்படுத்தினான்னு சொல்லி இந்த ரெண்டு இடத்துல இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச அந்த ரெண்டாவது பணி இருக்கு இல்லையா, அந்த பணியை பற்றி நல்லா வந்து குர்ஆன்ல சொல்றான். இது மட்டும் பாசிபிள் இல்லை அப்படின்னா சண்டையே போட முடியாது. நீ முன்னாடி போ, நான் முன்னாடி போறேன், நான் பார்த்துக்கிறேன், இது பண்ணிக்கிறேன், இது மாதிரி வந்து இதுதான் பழமொழி நம்ம ஆளுக்கு போட்டு வச்சிருக்காங்களே, படையில வந்து மிந்தணும், என்னது படையில பிந்தணும், பந்தியில முந்தணுங்கிற அந்த கான்செப்ட் தான் நமக்கு வந்து முன்னே இருக்கும். நான் ஏன் முன்னாடி போகணும், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரு இது இல்லாமலே போயிடும். இது ஒரு விஷயம்.